வணக்கம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பது ஏன்? நவகிரகங்களில் விவேகமும் பண்பும் நிறைந்தவர் புதன். ஒருவருடைய அறிவுத்திறனையும் சுபாவத்தையும் நிர்ணயிப்பவராக இவர் இருக்கிறார். புதனின் சுபபலன் ஒருவருக்கு கிடைக்காவிட்டால் ஒருவர் திறமையுள்ளவராக இருந்தாலும் அவரது உழைப்பு வீணாக போய்விடும். இவ்வளவு சிறப்பு மிக்கவரின் ஆசி நமக்கு தேவையல்லவா? அதைத்தான் உயர்வு கருதி இப்படி சொல்லியுள்ளனர். பொன்னன் எனப்படும் குருவின் அருள் கிடைத்தாலும் புதன் அருள் கிடைக்காது. அவசரமாக ஒரு செயலை செய்தாக வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படுகிற நேரத்தில் புதன்கிழமை அமைந்துவிட்டால் வேறு எதையும் பார்க்காமல் செய்துவிடலாம். பொன்னை கூட, அதாவது தங்கம், விலை கொடுத்து வாங்கிவிடலாம். நமக்கு பொருத்தமாக புதன் கிடைப்பது அரிது என்பது இதன் பொருள். இயற்கையில் விளைந்த பொருட்களை புதனுக்கு அர்ப்பணிக்கலாம். புதன்கிழமை நன்னாளில் இப்படி மனதார பிரார்த்தியுங்கள். வழிபாட்டில் ஆடம்பரம் தேவையில்லை. ஆடம்பரத்தில் பூஜை மூழ்கி போகும். என்றென்றைக்கும் நடைமுறைப்படுத்தும் அளவுக்கு வழிபட்டால் தடங்களின்றி பூஜையை என்றும் தொடர முடியும். ஒருவேளை பூஜைக்கு நேரம் கிடைக்காது போனால் மனதினுள் புதன் பகவானது மூல மந்திரத்தையும் ஸ்லோகத்தையும் சொல்ல மருத்துவரை தேட வேண்டாம், ஜோதிடரை பார்க்க வேண்டாம். ஆரோக்கியமும் அமைதியும் தான் நாம் ஒவ்வொருவரும் எதிர்பார்ப்பவை. அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.